வந்த முதல் நாளில் இருந்து எனக்கு பல்வேறு கட்சிகளில் இருந்த அறிமுகமான நண்பர்களில் நான் மிகவும் நேசித்தவர் பழனியப்பன் அண்ணன் அவர்கள்.
யாருன்னா உதவின்னு வருவார், ஏதாவது அரசு மூலியமா யாருன்னா உதவி வேணுமா, அவருக்குன்னு வர மாட்டார், மற்றவங்களுக்காக தான் வந்து கேட்பாங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத்திலே கடைசி தொண்டனாகவும் முதல் தொண்டனாகவும் இருந்து கழக பணியை செம்மையாக நிறைவேற்றியவர் அண்ணன் பழனியப்பன் அவர்கள்.
கட்சி, அதாவது ஆலிங்டன் ரோட்ல அங்க இருக்கிற வீடுகள்ல ஓட்டு கேட்க போகணும்னா பழனியப்பன் அண்ணால மட்டும்தான் போக முடியும். பழனியப்பன் அண்ணா இல்லைன்றது ஒரு பெரிய லாஸ்.
சட்டமன்ற உறுப்பினர். அப்படிப்பட்ட மனிதருடைய திருக்கரங்களால் இந்த திருவுருவப்படத்தை திறந்து வைத்தது மிகப்பெரிய ஒரு சிறப்பு அம்சமாகும்.
நீயாய் வந்தாய் தீயின் கருவாய், கண்கள் உறங்கினாலும் கனவுகள் உறங்காதே. பூவின் நிழலாய் புல்லாங்குழலாய் உன்னை வெளியிடு துளிர் விடு பலியட எண்ணாதே. வாழும் நமக்கு கதைகள் இருக்கு, நாளை நமக்கே விடியும் விழித்து போராடு. வானம் உனதே பாதி வழியில்.
தலைவர் கலைஞர்கள் கொண்டுள்ள அளவில்லாத பற்றின் காரணமாக அவர் வாழ்நாள் முழுவதும் கருப்பு சிவப்பு தொண்டனாகவே மறைந்தார் என்றுதான் நான் அவரை பார்க்கின்றேன்.